ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் அறுபத்தி ஒன்று. ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதி, திருவரங்கத்தமுதனார் சந்நிதி. அக்கலங்கன் திருச்சுற்றின் தென்மேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கி அமைந்த அண்டினோர்களின் அல்லல்களை போக்கும் ஸ்ரீ யோக நரசிம்மர் உடனுறையும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதி. இந்த சந்நிதிக்கு வெளியே உள்ள முன்மண்டபத்தின் முகப்பில் ஸ்ரீ சுதர்சன சக்கரம் அமைந்துள்ளது. இந்த முன்மண்டபத்தின் தென்மேற்கில் உள்ள ஒரு தூணில் கிழக்கு நோக்கி வரப்பிரசாதியான ஸ்ரீ அனுமன் சேவை சாதிக்கிறார். ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் கிழக்கு நோக்கி பதினாறு திருக்கரங்களுடன் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் மூலவரும் எட்டு திருக்கரங்களுடன் உற்சவரும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் மூலவரின் பின்புறம் மேற்கு நோக்கி சதுர்புஜங்களிலும் சக்கராயுதங்களோடு ஸ்ரீ யோக நரசிம்மரும் அர்த்த மண்டபத்தின் தென்கிழக்கு மூலையில் வடக்கு நோக்கி ஸ்ரீ விஜயவல்லி தாயாரும் சேவை சாதிக்கின்றனர். ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சன்னதி வளாகத்தில் தென்மேற்கு மூலையில் வடக்கு நோக்கி அமைந்துள்ள திருவரங்கத்தமுதனார் சந்நிதி. ஸ்ரீ உடையவரின் அந்தரங்க சீடர்களில் ஒருவரும் பிரபன்ன காயத்ரி எனப்படும் இராமானுச நூற்றந்தாதியை அருளிச் செய்தவரும் மூங்கில்குடி அமுதன் என்னும் திருவரங்கத்தமுதனார் மூலவராக வடக்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ரங்க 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 ரங்கநாதா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ तुलामासे त्रयोदश्याम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायाम् उत्तरफल्गुनी नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.